அவருடைய கொள்ளு பேரன் கார்த்திகேயன். டி ஆர் சுந்தரம் அவர்களுடைய சிலை வந்து அந்த ஆர்ச்சிக்கு முன்னாடி வைக்கணும்னு சொல்லி கருணாநிதியை உருவாக்குனதுல மாடர்ன் தேட்டர்ஸுக்கும் ஒரு பெரிய பங்கு இருக்குங்கிற இந்த மாதிரி ஒரு நன்றி விசுவாசம் எல்லாம் எதிர்பார்த்து கண்டிப்பா இவங்க செய்வாங்கங்கிற நம்பிக்கையில போய் சொல்லி கருணாநிதி சிலையை வைக்கிறதுக்கு அவங்க எதிர்த்ததுனால இப்ப அந்த ஆர்ச்சியே வந்து ஹைவேஸ்ல இருக்கு, தூக்கடா ஆர்ச்சி அப்படின்ட்டாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தமிழ் திரை உலகம் இருக்குதா செத்து போச்சா? ஒருத்தங்க கூட இதை கண்டிக்கவே இல்லை. சென்னையில தண்ணியில மிதந்துட்டு கிடக்கு, இன்னமும் நசரத்துப்பேட்டையில தண்ணி வடியல, பரிசல்கள்லையும் போட்லையும் குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு இருக்காங்க. இங்க என்ன வேலை பாக்குறாங்க பாத்தீங்களா? இதுதான் திராவிடியா மாடல். ஓங்கோல் வம்சாவளி இருக்கு பாத்தீங்களா, கருணாநிதி குடும்பம். அவங்க நல்லதே செய்ய மாட்டாங்க, அது ரத்தத்திலே கிடையாது மக்களுடைய. அதாவது இதுக்கு முன்னாடி கருணாநிதி ஆட்சியில இருக்கும்போது, இதுக்கு முந்தின ஆட்சியில திமுக ஆட்சியில நடந்துச்சு நில அபகரிப்புன்னு ஒரு பெரிய பிரச்சனை. யாராவது இங்க நிலத்தை வச்சுட்டு லண்டனுக்கு போயிட்டாங்க, இல்லைன்னா அமெரிக்கால போய் கொஞ்சம் வருஷம் இருந்தாங்க அப்படின்னா திருப்பி வரும்போது அந்த நிலம் நிலமாவே இருக்காது. அந்த மனை வந்து இன்னொருத்தர் பெரிய பில்டிங் கட்டியிருப்பார். அதை வந்து ஒரு திமுக பட்டா சிட்டா எல்லாம் டூப்ளிகேட் எடுத்து எல்லாம் வந்து வேற மோசடி எல்லாம் பண்ணி எடுத்து அந்த இடத்த வித்து பண்ணிடுவோம். இப்படித்தான் வந்து இருந்துச்சு. மிகப்பெரிய ஒரு நில அபகரிப்புங்கிறது தமிழகம் முழுக்க இருந்துச்சு, கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும். அதனால அதுக்கு பிறகு வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து நில அபகரிப்பு தடுப்பு சட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்து அந்த நில அபகரிப்பை அவ்வளவுத்தையும் திருப்பி மீட்டு கொடுத்தாங்க. இதெல்லாம் வரலாறு. இப்ப எதுக்கு இந்த கதையை நினைவூட்டி நான் பேசுறேன் அப்படின்னு சொன்னா, சேலத்துல வந்து மாடர்ன் தேட்டர்ஸ்ன்னு ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல தொடங்கப்பட்ட இது. அதாவது சுதந்திரம்லாம் அடையிறதுக்கு முன்னாடி தமிழ் சினிமாவுக்கு ஒரு முன்னோடியாக அது அமைஞ்சது. அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல திருச்செங்கோடு ராமலிங்கம் சுந்தரம், இதுதான் வந்து டி ஆர் சுந்தரம்னு சொல்லப்படுது. தமிழ்ல டி போட்டு எழுதுனதால டிஆர் டிஆர்னு சொல்றாங்க. ஆனா டி ஆர் சுந்தரம் அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அவர் வெளிநாட்டுல எல்லாம் போய் படிச்சுட்டு எடுத்துட்டு வந்தவர். வந்தவருக்கு அவர் படிச்சது வேற, அவங்க தொழில் வந்து வேற, அவங்க குடும்ப தொழிலெல்லாம் வேற. ஆனா அவர் வந்து என்ன நினைச்சாருன்னா சினிமா துறைக்கு வரணும்னு ஆர்வம் இருந்தனால சினிமாவுக்கு வந்தாரு. வந்து நிறைய விஷயங்களை பண்ணினார். இன்னும் ஒரு தயாரிப்பு நிறுவனம் மூலமாக ஒரு சில படங்கள் எல்லாம் தயாரிப்புல உடனே இருந்து எல்லாம் செய்தாங்க. அப்போ வந்து அன்றைய சூழ்நிலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு அந்த காலகட்டத்துல வந்து ஒண்ணு இங்க இருந்து நல்ல பாம்பேல போய் அங்க உள்ள ஸ்டுடியோல ஷூட்டிங் எல்லாம் நடத்தி எடிட்டிங் டப்பிங் கிப்பிங் எல்லாம் முடிச்சு இங்க வரணும். இல்ல அப்படின்னா கொல்கத்தா, இப்ப இருக்க கொல்கத்தா இருக்கு, அந்த கல்கத்தாவுக்கு போகணும். அங்க போய் அங்க உள்ள ஸ்டுடியோக்குள்ள இந்த வேலையெல்லாம் செய்து படத்தை முடிச்சு இங்க கொண்டு வந்து தியேட்டர்ல இங்க போட்டு காணிக்கலாம். இதுதான் அன்றைய நிலவரம். இப்ப இவருக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, ஏன் இதை வந்து அங்க போய் பண்றது, நாம ஏன் இங்க பண்ணக்கூடாதுன்னு ஒரு யோசனை வந்துச்சு. அதன் விளைவாக மாடர்ன் தியேட்டர்ஸ் அப்படிங்கிற பேர்ல ஒரு நிறுவனத்தை சேலத்துல உருவாக்குறார். அதுக்கு வந்து சேலத்துல இருந்து ஏற்காடு அந்த மலைக்கு போகக்கூடிய அந்த வழியில கிட்டத்தட்ட அந்த மலை ஏறுறது கொஞ்சம் முன்னாடி ஒரு பத்து ஏக்கர் இடத்த வாங்கி அந்த இதுல வந்து ஒரு மாடர்ன் தேட்டர்ஸ்ன்னு ஒரு இதை உருவாக்கி அதுக்கு உள்ளால படப்பிடிப்பு தளம், டப்பிங் பேசுறது, ஆர்ஆர் இசை கோர்ப்பு, இசை அமைக்கிறது, எல்லாமே கதை இலாகா எல்லாம் அதுக்கு உள்ளாலே. உள்ள போயிட்டா ஒரு கதை கதை இலாகால இருந்து எல்லாமே வச்சிருப்பாரு. அங்க உள்ள போயிட்டா படத்தை முடிச்சு வெளியே கொண்டு வந்து ரிலீஸ் பண்ணலாம். அது அந்த மாதிரி அவங்க அதை பண்ணாங்க. ஒரு வருஷத்துக்கு மூணு படம் அந்த மாதிரி எல்லாம் கூட அவங்க வந்து பண்ணிருக்காங்க. இந்தியாவுல அந்த மாடர்ன் தேட்டர்ஸ் தான் வந்து அன்றைய சூழ்நிலையில பெரிய திரைப்பட கூடம், அதாவது திரைப்பட தயாரிப்பு தளங்கள் அப்படின்னு இருக்குல்ல, அந்த திரைப்பட கூடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஸ்டுடியோ அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரிய அளவுல இருந்தது. அதாவது பெரிய ஸ்டுடியோனா முதல் பெரிய ஸ்டுடியோ சேலம் தான் இந்தியாவிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுல. அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இதா இருந்துச்சு. ஆஹ் இதுல வந்து தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, சிங்களம், சிங்கள மொழியில எல்லாம் கூட படம் எடுத்திருக்காங்க. அப்புறம் ஆங்கில படமும் எடுத்திருக்காங்க. இது வந்து அவங்களுடைய வரலாறு. கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட ஊழியர்கள் வந்து அங்க வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. நூத்தி இருபத்தி ஒன்பது படத்துக்கு மேல மொத்தமா அவங்க வந்து எடுத்திருக்காங்க. நிறைய கட்டுப்பாடுகள் எல்லாம் அந்த ஸ்டுடியோவுக்கு உண்டு. அந்த மாடர்ன் தேட்டர்ஸ்ல வந்து இப்போ நடிகர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க தங்க வேண்டியது, இருக்க வேண்டியது, அலுவலகம், இது எல்லாமே தனியா இருக்கும். அதுக்கு நேரே இன்னொரு இடத்துலதான் வந்து பெண்களுக்கான, அதாவது நடிகைகளுக்கான இடம் ஒதுக்கப்பட்டிருக்கும். அந்த ஷூட்டிங்ல மட்டும்தான் அவங்க வந்து தேவையான அளவுக்கு அங்க சந்திக்க முடியுமே ஒழிய மற்ற நேரங்கள்ல அந்த நடிகைகள் இருக்கக்கூடிய பகுதிக்கு நடிகர்களே போகக்கூடாது. அப்ப மற்ற தொழில்நுட்ப கலைஞர் போக முடியுமா? போகக்கூடாது. யாரும் அனாவசியமா பேசக்கூடாது. ரொம்ப கட்டுப்பாடு. அதே மாதிரி அவர் வந்து முதலாளி, தயாரிப்பாளருக்கு முதலாளிங்கிற ஒரு அடையாளத்தை கொடுத்த மா மனிதனே டி ஆர் சுந்தரம் தான். அந்த அளவுக்கு அவர் வந்தாருன்னா அவருக்கு ஒரு மத்திய மரியாதை இருக்கு. ஆனா தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் பணம் போடுறவங்க தான் வந்து தயாரிப்பாளர், கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் போயிட்டே இருக்கும். சில இதுல மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, இன்னொருத்தர் தயாரிப்பாளர். எப்படி இருந்தாலும் பணம் போடுற தயாரிப்பாளர் வந்து பணம் போடுறவங்க அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. அதனால முதலீடு செய்யறவங்க, அதனால அவங்களுக்கு வந்து ஒரு மரியாதை கொடுக்கறதுல தப்பு இல்லை. இந்த இதுல வந்து எப்படின்னா, கண்ணதாசன் அங்க அந்த மாடர்ன் தேட்டர்ஸ்ல வேலை பார்த்தவர், மாச சம்பளத்துக்கு. கருணாநிதி வேலை பார்த்தவர், M G R, Jayalalithaa, T R Mahalingam, M R Radha, S V Rangarao, Anjali Devi, Sivaji Ganesan, Jaishankar, அப்புறம் வந்து கருணாநிதியுடைய மருமகன் இருக்காரு முரசொலி மாறன், இவரெல்லாம் கூட அங்க வேலை பார்த்தவங்க தான். இதே மாதிரி ஒரு அமெரிக்க இயக்குனரை வச்சுதான் டி ஆர் சுந்தரம் அவர்கள் வந்து எடுத்த தயாரிச்ச படங்கள்ல பல பல படங்கள், நிறைய படங்களை வந்து இயக்குனது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லிஸ் ஆர் டங்கன். இவர் வந்து அமெரிக்காவை சேர்ந்த ஒரு வெள்ளைக்காரர். அப்ப அமெரிக்கா சேர்ந்த ஒரு வெள்ளைக்காரன் வந்து தமிழ் படத்தை எப்படிடா இயக்குறாங்கிற மாதிரி எல்லாம் அன்னைக்கு வியந்து பார்க்கக்கூடிய நிலைமையில அன்னைக்கு இருந்துச்சு. அந்த மாடர்ன் தேட்டர்ல இருந்து வந்த முதல் வண்ண திரைப்படம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அலிபாபாவும் நாற்பது திருடர்களும், எம்ஜிஆர் இதுல கதாநாயகனா நடிச்சிருப்பாரு. இது மாதிரி மாடர்ன் தேட்டர்ஸுக்குன்னு ஒரு பெரிய வரலாறு இருக்கு. அவங்க வந்து தமிழ் சினிமாவுக்கு அவங்களுடைய பங்களிப்பு அளப்பரியது. அதாவது குறிப்பாக டி ஆர் சுந்தரம் அவர்களுடைய பங்களிப்பு தமிழ் சினிமா வரலாற்றுல மறைக்க முடியாதது, மறுக்க முடியாதது, அது தவிர்க்க முடியாது, மிக உயர்ந்த இடத்துல இருக்கு. இப்ப என்ன பிரச்சனைனா, அந்த மாடர்ன் தேட்டர்ஸ் இருந்த இடத்துல அந்த இடத்த வந்து அவருடைய குடும்பத்தார் வந்து சூழ்நிலையின் காரணமாக அதை முத ஒரு அனாதை இல்லத்துக்குன்னு ஏதோ கொடுத்துருக்காங்க, அவங்க குறைந்த விலைக்கு கொடுத்துருக்காங்க. வாங்கினவங்க வந்து அந்த அனாதை இல்லம்ங்கிற பேர்ல வாங்கினவங்க அதுக்கு பிற்கா பின்னாடி அதை நடத்த முடியாம ஏதோ காரணத்தினால அந்த அந்த உபயோகத்துக்கு பயன்படுத்தாம அவங்க வித்துட்டு போயிட்டாங்க. அப்படியே ஒரு மூணு நாலு பேருக்கு கைமாறி போயிட்டு கடைசியில அந்த இடம் இப்ப வந்து குடும்பத்தை அவங்களுடைய டி ஆர் சுந்தரத்தினுடைய வாரிசுகள் கையில அந்த இடம் இல்லை. ஆனா அதனுடைய நுழைவாயில் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஆர்ச் மட்டும் மாடர்ன் தேட்டர் மாடர்ன் தேட்டர்ஸ் அப்படிங்கிற பேர்ல ஒரு நுழைவாயில் முதலாவதே கட்டினது இன்னைக்கு வரைக்கும் அது இருந்துட்டு இருக்கு. இப்ப அதை வந்து அப்படியே இருக்கு. இந்த சூழ்நிலையில அங்க ஒரு சின்ன ஏற்பாடு என்ன நடந்திருக்குன்னா, நம்ம திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து ஒரு முன்னெடுப்பு பண்ணியிருக்காங்க ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி. மாடர்ன் தேட்டர்ஸ் அதிபருடைய முதலாளியுடைய சிலையை வைக்கணும், டி ஆர் சுந்தரத் அவர்களுடைய சிலையை வைக்கணும்னு சொல்லி ரெண்டு சிலை ரெடி பண்ணியிருக்காங்க. அதுல ஒண்ணு வந்து இந்த சேலத்துல வந்து டி ஆர் சுந்தரம் அவர்கள் வந்து அலுவலகமா பயன்படுத்தின ஒரு காம்பவுண்டுக்குள்ளால அந்த கட்டடத்துக்கு முன்னாடி அதை வச்சுட்டாங்க. அது வந்து உள்ளால உள்ளால வச்சு அது அதை ஏற்பாடு பண்ணி முடிச்சுட்டாங்க. ரெண்டாவது ஒரு சிலையை வந்து இந்த ஆர்ச்சிக்கு முன்னாடி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த ஆர்ச்சிக்கு முன்னாடி வைக்கிறதுல வந்து தடுத்து விட்டாங்க, அதை வைக்க முடியல. வைக்க முடியாம போனனால அவருடைய அந்த டி ஆர் சுந்தரம் அவர்களுடைய கொள்ளு பேரன் கார்த்திகேயன் அவர் வந்து இத பல பேர்கிட்ட போயிருக்காரு. அந்த சிலை ரெண்டாவது சின்ன ஒரு சிலை இருக்கு பாருங்க, அது கருணாநிதியுடைய ஒரு நண்பருடைய வீட்டுல கார் பார்க்கிங்ல வந்து கார் செட்டுல வந்து இதை கொண்டு போய் அந்த சிலையை இப்ப வச்சிருக்காங்களாம் சேலத்துல. அது அங்க இருக்குதான். இந்த தகவலை சொன்னவர் யாரு அப்படின்னா அவருடைய கொள்ளு பேரன் கார்த்திகேயன். அந்த கார்த்திகேயன் வந்து எப்படியாவது அந்த அவருடைய கொள்ளு தாத்தா அதாவது டி ஆர் சுந்தரம் அவர்களுடைய சிலை வந்து அந்த ஆர்ச்சிக்கு முன்னாடி வைக்கணும்னு சொல்லி இதுக்காக வந்து சென்னைக்கு வந்து இந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல போன வருஷம் ஜூன் ஜூலை அந்த மாதிரி மாசத்துல வந்திருக்காரு. திமுக தலைமை அலுவலகத்துல வந்து பார்க்கும்போது காரணம் முதலமைச்சர் அவரால் பார்க்க முடியல. ஆனா அங்க வந்து பூச்சி முருகனை பார்த்திருக்காரு. பூச்சி முருகனுடைய தந்தையார் வந்து அந்த மாடர்ன் தேட்டர்ஸ்ல வேலை பார்த்த ஒரு நபர். அதனால அவருக்கும் அந்த இது இருக்கணும் தானே, அதனால அவங்க உதவுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லி இந்த மாதிரி நம்முடைய அந்த தாத்தாவுக்கு கொள்ளு தாத்தாவுக்கு வந்து அந்த சிலையை வந்து அந்த ஆட்சிக்கு முன்னாடி வைக்கிறதுல அவங்க வந்து தடுக்கிறாங்க. அதனால அதை கொஞ்சம் பேசி நம்ம முதலமைச்சர்கிட்ட சொல்லி அதை கொஞ்சம் வைக்க சொல்லணும். அவர் என்ன எதிர்பார்த்தாருன்னா, என்ன இருந்தாலும் கருணாநிதி அவர்களுடைய மகன் தான் மு க ஸ்டாலின். ஏன்னா கருணாநிதியே வந்து அங்க நம்ம இவர் டி ஆர் சுந்தரம் அவர்கள்ட்ட வேலை பார்த்தவர், மாச சம்பளத்துக்கு வேலை பார்த்தவர். கதை இவருடைய கதை வசனத்துல அங்க பல படங்கள் வந்து திரைப்படமாக உருவாகி வெளியே வந்திருக்கு. கருணாநிதியை உருவாக்குனதுல மாடர்ன் தேட்டர்ஸுக்கும் ஒரு பெரிய பங்கு இருக்குங்கிற இந்த மாதிரி ஒரு நன்றி விசுவாசம் எல்லாம் எதிர்பார்த்து கண்டிப்பா இவங்க செய்வாங்கங்கிற நம்பிக்கையில போய் சொல்லி அவர்கிட்ட சொல்லிட்டார். அவர் வந்து சரிங்க நான் எல்லாம் பார்த்து நான் முதலமைச்சர்கிட்ட சொல்லி எல்லாமே நம்ம செய்திருவோம் வச்சிருவோம்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லிட்டு இவர் அனுப்பி விட்டார். இது எப்போ போன வருஷம் போன வருஷம் ஆகஸ்ட் மாசத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம் இது.
ஆஹ் திருப்பி வந்து இப்போ இந்த வருஷம் ஜனவரி பிப்ரவரி மாசத்துல நம்ம முதலமைச்சர் சேலத்துக்கு போனார் மு க ஸ்டாலின். அங்க போய் அந்த மாடர்ன் தேட்டர்ஸ் அந்த ஆர்ச்சிக்கு முன்னாடி இருந்து செல்ஃபி கில்பி எல்லாம் எடுத்துட்டு வந்தாரு. வந்த உடனே இவருக்கு வந்து என்ன அப்படின்னா, அந்த பூச்சி முருகன் சொன்ன தகவல் அங்க சிலை வைக்கணுங்கிறது அவங்க டி ஆர் சுந்தரத்துக்கு சிலை வைக்கணும்னு ஏற்பாடாகி அதுல ஒரு சிலை வைக்க முடியாம நிக்குதுங்கிறது ஆஹ் வந்து இந்த தகவல் எல்லாம் இங்க சொல்லிட்டாங்களா. உடனே பூச்சி முருகன் இந்த இதெல்லாம் தான் சொல்லியிருப்பார்ல, எல்லாம் சொன்ன உடனே இப்போ சிலை வைக்கணும்னு வந்த உடனே ஒரு ஞாபகம் வந்துட்டு, ஆஹா சிலை என்ன டி ஆர் சுந்தரத்துக்கு என்னதுக்கு சிலை வைக்கிறோம், நம்ம தப்பா சிலையை கொண்டு அங்க வச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு இவருக்கு ஆசை. என் ஆசைக்கு ஒரு அளவு இல்லையா? ஏங்க ஒரு ஒருத்தர் வந்து ஒரு தமிழ் திரை உலகத்துக்கே ஒரு முன்னோடியா ஒருத்தர் இருக்காரு, அவருடைய சிலையை அதுல வைக்கிறது தானே முறையா இருக்கும். அப்ப அந்த இடத்துல உடனே சிலை வைக்கணும்னு சொல்லி இவங்க முடிவு பண்ணி எல்லாம் பண்ணும்போது அதுக்கு வந்து அந்த குடும்பத்தார் வந்து ஏத்துக்கல. எங்க டி ஆர் சுந்தரம் அவருடைய சிலையை வைங்க, அவங்க தான் வந்து அதுக்கு காரணம். அங்க இருக்கக்கூடியது அந்த ஆர்ச்சி ஒண்ணுதான் இருக்கு, மிச்சம் எல்லாமே முடிஞ்சு போச்சு. சரி, அந்த ஆர்ச்சியாவது இவன் இருக்கு, அதாவது அவருடைய பேரை சொல்லிட்டு இருக்கக்கூடியதுக்கு ஒரு காரணமா இருந்துட்டு இருக்கு. அதனால அதுல வந்து அவருக்கு சிலையை தான் வைக்கணுங்கிறதுல அந்த குடும்பத்தார் வந்து உறுதியா இருந்ததுனால கருணாநிதி சிலையை வைக்கிறதுக்கு அவங்க எதிர்த்ததுனால இப்ப அந்த ஆர்ச்சியே வந்து ஹைவேஸ்ல இருக்கு, தூக்கடா ஆர்ச்சி அப்படின்ட்டாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். கலெக்டர்கிட்ட கலெக்டர் உடனே இல்ல இல்ல அது ஆர்ச்சி இங்க இருக்கு, இதை சொன்னது மட்டும் இல்ல, நீங்க எப்படி கருணாநிதி சிலை வைக்க கூடாதுன்னு தடுத்த இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்துக்கு நெருக்கடி கொடுக்கிற விதமாக அவங்களுடைய இன்னொரு இடத்துல வந்து அவங்க ஒரு கட்டுமான தொழில் இதை வந்து பண்ணிருக்காங்க. அந்த பில்டிங்கை கட்ட விடாம தடுத்து அதை கெடுத்து அது ஒரு ஐம்பது அறுபது போலீஸ்காரனை திடீர்னு சுத்தி வளைச்சு விட்டு அதை வந்து கெடுத்து இப்ப எல்லாமே நிறுத்தி வச்சிருக்காங்க, பண்ணிருக்காங்க. சென்னையில தண்ணியில மிதந்துட்டு கிடக்கு, இன்னமும் நசரத்துப்பேட்டையில தண்ணி வடியல. அதே மாதிரி இன்னமும் அந்த இன்னும் பல இடங்கள்ல தண்ணி வடியாம மக்கள் இன்னமும் வந்து இந்த பரிசல்கள்லையும் போட்லையும் குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு இருக்காங்க. இங்க என்ன வேலை பாக்குறாங்க பாத்தீங்களா? இதுதான் திராவிடியா மாடல், இதுதான் ஓங்கோல் வம்சாவளி. இவங்க வேற எதையும் யோசிக்க மாட்டாங்க, மக்களுக்கான அரசாக இதை இருக்காது. அங்க வந்து இவரு கருணாநிதி அங்க சம்பளத்துக்கு வேலை பார்த்தாரு, அதனால அந்த வாசல்ல எங்க அப்பாவுக்கு கருணாநிதி சிலை தான் வைக்கணும். அப்புறம் வந்து பராசக்தி உள்பட பல படங்களுக்கு ஏவிஎம் இதுல வந்து அவர் வேலை செய்திருக்காரு. ஏவிஎம்மும் கிட்டத்தட்ட மாடர்ன் தியேட்டர்ஸ் மாதிரி தான். அது எப்படி இப்போ சினிமா தொழில இல்லாம அந்த தேட்டரு அந்த நுழைவாயில் மட்டும் மிச்சம் இருக்கும், அதே மாதிரி ஏவிஎம்ல அந்த உலக உருண்டை மட்டும்தான் கிட்டத்தட்ட மிச்சம் இருக்கு. ஆல்மோஸ்ட் எல்லாமே உள்ளால ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் வேலை நடக்குது, பாக்கி எல்லாமே இப்போ எல்லாம் வந்து அங்க பூஜை கூட போடுறதுக்கு ஏவிஎம்ல இடம் இல்லாம பிள்ளையார் கோயிலெல்லாம் இப்போ பூஜை போடக்கூடிய வசதி இல்லாத அளவுக்கு இப்போ மாறி போச்சுது. அது ஒரு சோகமான ஒரு விஷயம் தான். என்ன இருந்தாலும் ஒரு ஏவிஎம்ங்கிறது அதே மாடர்ன் தேட்டர்ஸ் மாதிரி சென்னையில ஒரு பெரிய ஒரு ஒரு அடையாளமா இருக்கு சினிமாவுக்கு. ஆனா அதுவே வந்து அது இப்போ கால ஓட்டத்துல அப்படியே மாறி மாறி போயிட்டே இருக்கு. மிச்சம் இருக்கிறது அந்த உலக உருண்டை இருக்கு, ஏவிஎம்னு சுத்திட்டு இருக்கக்கூடிய உலக உருண்டை இன்னமும் அதுல இருந்துட்டு இருக்கு. அது ஒரு அடையாளமா இன்னும் வச்சுட்டு இருக்காங்க. இப்ப மு க ஸ்டாலினுக்கு இப்ப என்ன தோணும்னா, நம்ம அப்பா வந்து இங்க பராசக்தி படம் எடுத்தார்ல, அதுக்கு கதை வசனம் எழுதினார்ல, வசனம் தான் கதை, இன்னொரு தடவை கதை திருட்டு கதை அது வேற. ஆஹ் சரி இருக்கு. அந்த அந்த இதுல வந்து எங்க அப்பா அப்பாவுடைய பங்களிப்பு அந்த இருந்தது. அதனால இந்த உலக உருண்டை ஏவியும் உலக உருண்டைக்கு பக்கத்துல எங்க அப்பாவை வந்து நட்டு வச்சா நல்லா இருக்கும், ஒரு சிலை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ அடுத்து அங்க கிளம்புவாங்க. அப்புறம் வேற எங்க எங்கெல்லாம் இவரு போனாரு வந்தாலும் அங்கந்த அந்தந்த வீடு வாசல் எல்லா இடமும் சிலை வைக்கணும்னு இவங்க ஆசை. ஏன்னா ஒண்ணு இங்க சிலை வைக்கணுங்கிறாங்க, இல்லைன்னா கடல்ல கொண்டு போய் இது பேனா வைக்கணுங்கிறாங்க. இங்க கம்பருடைய எழுதுகோலை விடவா உங்க அப்பா எழுதி விட்டாரு நிறைய. ஒரு இது வேண்டாமா? கம்பன், வள்ளுவன், ஆஹ் இன்னும் வந்து இன்னும் எத்தா எது நம் சமகாலத்துல கூட இந்த அதாவது இந்த சுதந்திர போராட்டம் உச்சத்துல இருந்து பாரதியார் மாபெரும் கவிஞர், இவங்களெல்லாம் விட மா அதாவது சுதந்திரத்துக்காக புரட்டி போட்ட கவிதைகள்லாம் எழுதுனால பாரதியார் ஒரு முக்கியமான ஆளு, எல்லாத்துக்கும் உலகத்துக்கே தெரியும். அவருக்கு ஒரு நினைவோ ஒரு இதோ ஒண்ணு பண்ணுனா சரி, அவருக்கு ஒரு பேனாவுக்கு ஒரு சிலை வச்சா கூட ஏத்துக்க முடியும். கடலுக்குள்ள கொண்டு போய் உங்க அப்பாவுக்கு சிலை வைக்க பேனா சிலை வைக்கணும்னு நீங்க சொன்னீங்க. ஆனா அந்த கடல் அன்னை வந்து சென்னையில இருந்து நீங்க அனுப்புன தண்ணியை ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்படிதானே? அப்படிதான் நீங்களும் சொன்னீங்க, உங்க தங்கச்சியும் அப்படிதான் சொல்லி சொன்னாங்க, மேயரும் அப்படித்தான் சொன்னாங்க, மா சுப்பிரமணியம் அப்படிதான் சொன்னாங்க, ஆஹ் இன்னும் எல்லாருமே உங்க கட்சிக்காரங்க எல்லாரும் இதான் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, அது போட்டு கதை. இப்ப என்ன அப்படின்னா, இந்த இடத்துல நமக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தமான சங்கடமான விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ் திரை உலகம் இருக்குதா செத்து போச்சா? ஒருத்தங்க கூட இதை கண்டிக்கவே இல்லைங்க. கொஞ்சமாவது மனசாட்சி வேண்டாமா? என்ன இருந்தாலும் அந்த இடத்துல தகுதியை வைக்க வேண்டிய சிலை வந்து டி ஆர் சுந்தரம் அவர்களுடைய சிலையை வைக்கணும், கரெக்ட். அந்த ஒரு ஆர்ச்சியை இப்ப கட்டி காப்பாத்தணும், அதை பாதுகாக்கணும். சிலை வைக்கணும்னு இந்த தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் முடிவெடுத்து சிலை செய்ததெல்லாம் சரிதான். ஆனா அந்த சிலையை அங்க வைக்கிறதுக்கு ஒரு இடைஞ்சல் வருதுங்கும் போது அதுல போய் பார்த்து அதை பண்ண முயற்சி பண்ணிருக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது, முயற்சி பண்ணிருப்பாங்க. இவங்க தான் அப்பாவுக்கு சிலையை வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. கருணாநிதி சிலையை அங்க நடணும்னு வச்சுட்டாங்கல்ல, முடிவு எடுத்துட்டாங்கல்ல, அதனால அந்த முடிவு எடுத்ததுனால அதுக்கு வந்து ஆஹ் இது சுந்தரத்துக்கு சிலையை எப்படி வைக்க முடியும்? அதனால அந்த சிலையை வேற எங்க போடுங்கிற ஏற்கனவே ஒரு சிலையை செய்து கொண்டு போன பிறகு கூட அதை வைக்க விடாம தடுத்துட்டு அந்த இடத்துல வைக்கணும்னு சொல்லி இந்த இவருக்கு சிலையை கருணாநிதி சிலையை வைக்கணும் முடிய முயற்சி பண்ணி அது தடங்கலானனால என்னமோ அந்த ஆர்ச்சியே இருக்கக்கூடாது, இருந்தா தானே சிலை வைக்கிது, ஆர்ச்சியே தூக்கி போட்டுரு. சுந்தரத்துக்கு இருக்கக்கூடிய மொத்தம் அந்த டி ஆர் சுந்தரம் அவர்களுடைய பெயரை நினைவுபடுத்துற மாதிரி இருக்க ஒரே விஷயம் அந்த ஆர்ச்சி மட்டும்தான் இன்றைக்கு. அதையும் தூக்கி கடாசிட்டீங்கன்னு வச்சுடுங்க, புல்டோசர் வச்சு இடிச்சு தூக்கி போட்டீங்கன்னு வச்சுடுங்க, அது பிறகு அது மொத்தமா போயிடும். எங்க அப்பனுக்கு சிலையை வைக்கணும்னா எவனுக்கு ஆர்ச்சியும் இருக்கக்கூடாது, சிலையும் வைக்கக்கூடாதுங்கிற மாதிரி இருக்கு. இது வந்து தவறான ஒரு முன்னெடுப்புங்கிறது தான் என்னுடைய கருத்து. யாருங்க ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷங்கள்லாம் யாரும் வாழ போறது இல்ல. ஆஹ் அதே மாதிரி ஒரு நியாயமா இருக்கணும். அப்படி இல்லைன்னா இலங்கையில வந்து ராஜபட்ச குடும்பம் எப்படி நாடு விட்டு நாடு ஓடிக்கிட்டு இருக்கோ, துரத்தி அடிக்கப்பட்டார்களோ, அதே மாதிரி தான் உங்க குடும்பமும் துரத்தி அடிக்கப்படும். எப்படி வந்து க தெலுங்கானாவில சந்திரசேகர் ராவ் குடும்பம் வந்து தொடர்ச்சி வாழி தூர போடப்பட்டதோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு, அதே மாதிரி ஒரு அழிவு உங்க திமுக ஆட்சிக்கே உருவாகுங்கிறது தான் என்னுடைய கருத்து. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த விஷயத்தை வந்து எந்த அரசியல் கட்சியும் எடுக்கல, எந்த திரைத்துறை சார்ந்தவங்களும் முன்னெடுத்து பேசவே இல்லை. இதை முன்னே வச்சு பேசுற ஒரே ஒரு நபர் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா வாழும் காமராஜர் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் மட்டும்தான். அந்த காமராஜர் தான் மறுபடியும் வாழ்ந்து இவருக்கு இதுல வந்திருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா யாருமே கண்டுக்கல.
அண்ணாமலைன்னு ஒரு மா மனிதர் மட்டும் இன்றைக்கு இங்க இல்லைன்னா தமிழகம் இதுக்கு முன்னாடி சுடுகாடா இருக்கும், தவிர்க்கவே முடியாது. அது கொள்ளையடிச்சு அது எங்கே போயிருக்கும். அவர் அவ்வளவு தூரம் கிடந்து மல்லு கட்டின பிறகுமே இங்க இவங்க அதுல கவலையே படாம தான் அடிச்சிட்டு இருக்காங்க. நாலாயிரம் கோடி வெள்ள நிவாரணம்னு சொ வெள்ள வெள்ளத்துக்கு நாங்க வந்து மழை நீர் வடிகால் பண்ணணும்னு சொல்றாங்க. கணக்கு கேட்டா இன்னொரு ஐயாயிரம் கோடி கூட செலவு பண்ணி காணிக்கிறேன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி எல்லாம் ஒரு கோமாளித்தனமான பதில் எல்லாம் நீங்க எதிர்பார்க்கவே முடியாது. அதை விட இந்த ஓங்கோல் இளவரசர் இருக்காரு, இந்த உதவாக்கரை உதயநிதி, இவர் சொல்றாரு நாங்க வந்து ரூபா கேட்டிருக்கோம், அவர் என்ன உடனே எப்படிங்க ஒரு மழை எந்த மாநிலமா இருந்தாலும் சரி, எங்க எது நடந்தாலும் சரி, வெள்ளமோ புயலோ ஏதோ ஒரு பாதிப்பு வந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து நிவாரணம் கேட்பாங்க. மத்திய அரசு எங்களுக்கு நிவாரணத்துக்கு இந்த இதை மீட்பு பணி இந்த பணி இதுக்கெல்லாம் சேர்த்து எங்களுக்கு இவ்வளவு இழப்பீடு வந்திருக்கு, நீங்க மத்திய அரசு தரணும்னு கேட்கறாங்க. அவங்க அதுக்குள்ள குழுவெல்லாம் அமைச்சு எடுத்து அவன் அனுப்பி பார்த்து எடுத்து எல்லாம் பண்றாங்க. முதல் கட்ட நிவாரணமா கிட்ட ஆயிரத்தி நூறு கோடி ஏதோ கொடுத்துருக்காங்க. மிச்சத்தை வந்து அது எல்லாம் பார்த்து எடுத்து எல்லாம் எவ்வளவு எவ்வளவு தேவை, எவ்வளவு சேதாரம் வந்திருக்கு, என்னென்னலாம் பண்றாங்க, என்ன செய்யறாங்கன்னு பார்த்து அதுக்குள்ள நிதி எவ்வளவு தேவையான நிதி மத்திய அரசு பங்களிப்பு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுப்பாங்க. அதை வந்து இவங்க உடனே தரணும், உடனே ஐயாயிரம் கோடியை கொடு, உடனே ஐயாயிரத்தி அறுபது கோடியை கொடுன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. அதை வந்து ரிப்போர்ட்டர் கேட்கிறாரு நம்ம ஓங்கோல் இளவரசர்கிட்ட. அவரு உடனே சொல் அப்ப கேட்கிறாரு, இந்த மாதிரி அமைச்சர்கிட்ட வந்து கேட்டோம், அமைச்சர் வந்து மத்திய அமைச்சருக்கு வந்து பார்க்க வந்தவர் சொல்றாரு, இது என்ன ஏடிஎம்ல இருக்கு உடனே எடுத்து கொடுக்கறதுக்கு முறை தானே, ஏடிஎம்ல இருக்கு உடனே கார்டை போட்டு உடனே பணத்தை எடுத்துட்டு போங்கன்னு சொல்றதுக்கு ஐயாயிரத்தி அறுபது கோடி உடனே தாங்கன்னா எதுக்குன்னு பார்க்க வேண்டாமா? என்ன இருக்கக்கூடியது என்ன அங்க அந்த மன்மோகன் சிங்கா இருக்காரு, நீங்க கேட்ட உடனே தூக்கி வீசிட்டு போறதுக்கு இருக்கிறது மோடி, எதுனாலும் செலவுனாலும் அது கரெக்டா இருக்கான்னு பார்த்தானே கொடுப்பாரு. இதை அவர் சொல்றாரு. உடனே பதில் உங்க அப்பா வீட்டு பணமான்னு கேக்குறாரு. ஓங்கோல் இளவரசர் ஒரு அமைச்சருக்கு தகுதி இல்லாத நபர்னு நான் சொல்லுவேன். இப்படி பேசலாமா? உங்க அப்பா வீட்டு பணமானா திருப்பி உங்களை பத்தி கேட்டாங்கன்னா திமுக உங்க அப்பா வீட்டு கட்சியா? அதே மாதிரி இந்த உரிமை தொகை கொடுக்குறீங்களே, அது ஏற்கனவே தமிழிசை சவுந்தரராஜன் இந்த இதை விஷயத்தை தான் அவங்களாம் கோட் பண்ணியிருந்தாங்க. கரெக்டான கேள்வி தான். உரிமை தொகைன்னு சொல்றீங்க, அது என்ன கலைஞர் உரிமை தொகை? என்ன கலைஞர் உங்க அப்பா உங்க தாத்தா வீட்டு பணத்தையா நீங்க கொடுக்குறீங்க, அவருக்கு பேர் எதுக்கு போடுறீங்க? அது ஏன் போடுறீங்க? ஊர் ஊரா உங்க அப்பாவுக்கும் உங்க தாத்தாவுக்கு போட்டோவோ ஒட்டிட்டு தெரியுங்க, ஏன் ஒட்டுறீங்க? ஏன் ரேஷன் கடை என்ன உங்க அப்பா வீட்டு கடையா இல்ல உங்க தாத்தா வீட்டு கடையா? எதுக்கு உங்க தாத்தாவுக்கு போட்டோ கொண்டு அங்க ஒட்டிட்டு தெரியுறீங்க அப்படின்னு? அது ஒருவேளை அவர் முன்னாள் முதலமைச்சர்னா உங்க அப்பாவுக்கு முன்னாள் முதலமைச்சரா இருந்தது யாரு? எடப்பாடி பழனிசாமி. அவருக்கு முன்னாடி முதலமைச்சரா இருந்தது ஓ பன்னீர்செல்வம். அதுக்கு முன்னாடி முதலமைச்சரா இருந்தது ஜெயலலிதா. இவங்க போட்டோலாம் வரிசையா வைங்க, அதுக்கு பிறகு உங்க அப்பாவை போட்டோ வைங்க, அதுக்கு முன்னாடி தானே இருந்தார் உங்க அப்பா. லாஜிக் இடிக்குது இல்ல? இதெல்லாம் பைத்தியகரத்தனமான கேள்விகளா இருக்கு. அதாவது நீங்க அதாவது நாலாயிரம் கோடி என்ன பண்ணுனீங்கன்னு கேட்டா பதில் சொல்ல துப்பு இல்லை. ஆனா உங்க அப்பா வீட்டு பணமான்னு கேக்குறீங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப வருத்தமான ஒரு விஷயமா தான். இது போக்கு சரியில்லைன்னு நான் சொல்லுவேன். இதுல கூடுதலா ஒரு தகவல் சொல்லலாங்க. முரசொலி அறக்கட்டளை இருக்கு தெரியுமா? அதுவே இவங்க அப்பா வீட்டு சொத்தும் கிடையாது, இவங்க கட்சி சொத்தும் கிடையாது. பஞ்சமி நிலம், பஞ்சமி நிலத்தை தான் முரசொலி அறக்கட்டளை, முரசொலி அலுவலகம் வச்சிருக்க இடமே பஞ்சமி நிலம் தான். அது கூடிய அதாவது மேனேஜிங் டைரக்டரா சிஓவா ஏதோ ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்கிறதே இந்த ஈர வெங்காயம் தான். இவர் தான் இருக்கார், உதயநிதி ஸ்டாலின் தான் இருக்கார். அதனுடைய நிர்வாக இதுல தலைவரா இருக்கிறது இவர் தான் இருக்கார். இவரு கட்டுப்பாட்டுல தான் அந்த இதே இருக்கு. அந்த இடம் யாருக்கு? அந்த இடம் யாருக்கு இடம்? அது பஞ்சமி நிலம். அதை நீங்க ஆக்கிரமிச்சு நீங்க வச்சிருக்கீங்க. உங்க கட்சி அலுவலகமே, தலைமை அலுவலகம் சென்னை சென்னை மவுண்ட் ரோட்ல இருக்கக்கூடிய அந்த அண்ணா அறிவாலயம்னு சொல்லக்கூடிய உங்களுடைய கட்சி தலைமை அலுவலகமே பஞ்சமி நிலத்துல இருக்குன்னு சொல்லி உங்க கூட இப்ப இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்கார். அவர் சொன்னா பொய் சொல்ல மாட்டார்ல, உண்மைதானே சொல்லியிருப்பாரு. அப்ப அது அந்த இடம் வந்து பஞ்சமி நிலம். இதெல்லாம் உங்க அப்பா வீட்டு நிலமா உங்க பாட்டன் வீட்டு நிலமான்னு இப்ப கேட்பாங்க, உங்க தொண்டர்களே கேட்பாங்க. கேட்கணும். உப்போடு சோறு தின்னா. நன்றி, வணக்கம்.